Hello friends, welcome to Kanchi Samayal. இன்னைக்கு வந்து நாங்கள் இந்தியாவில் இருக்கோம் அப்படிங்கிறது வந்து உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். நாங்கள் ஊருக்கு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பிஸி ஆயிட்டோங்க. ஏன்னா தங்கச்சி கல்யாணத்துக்காக தான் வந்து ஊருக்கே வந்தோம். நாங்களே கல்யாணத்துக்கு ஒரு 10 நாளுக்கு முன்னாடி தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால எவ்வளோ வேலை இருக்கும் ஒரு கல்யாண வீடுனா. அதனால வந்து ஒன்னொன்னா வந்து பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். அதனால தான் வந்து ரொம்ப பிஸியாக போகிறதுனால ஷார்ட்ஸ் நிறைய வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோட ஷார்ட்ஸுக்கும் வந்து நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாலையும் நான் வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். இன்ஸ்டாலையும் வந்து என்ன முடிஞ்சால் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வந்து நாங்கள் அம்மா கூடயும் தங்கச்சி கூடயும் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா வந்து ஷாப்பிங் தான் வந்து போயிட்டுருக்கோம். கல்யாண ஷாப்பிங்காக தான் வந்து போயிட்டுருக்கோம். முக்கியமான ஷாப்பிங் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து இந்த கட்டில், பீரோ அதெல்லாம் வந்து வாங்கணும். அதுக்காக தான் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கோம். மாப்பிள்ளை வீடு வந்து சென்னை தான். அதனால வாங்கிட்டு அப்படியே வந்து நம்ம அட்ரஸ் கொடுத்துட்டோம்னா அங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டுருக்கோம் காரில். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா வந்து எப்போவுமே எங்கள் கூட இந்த மாதிரி ஷாப்பிங்லாம் பண்ணும்போது ஹரி வரவே மாட்டாங்க. இந்த தடவை கொஞ்சம் முக்கியமான ஷாப்பிங் அப்படிங்கிறதுனால வந்து ஹரியும் வந்தாங்க. ஹரி வந்து முன்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. ஹரியும் தியாவும் நாங்கள் எல்லாம் வந்து பின்னாடி உட்காந்து ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். சென்னைனாலே நம்மளுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஜாலியாக இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் Kanchipuram த்தில் இருக்கிறதுனால சென்னைக்கு போனால் வந்து பீச் போகலாம், சென்னைக்கு போனால் ஷாப்பிங் போகலாம். அந்த மாதிரி வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு ஜாலியாக இருக்குங்க சென்னைக்கு போனோம் அப்படின்னாலே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கச்சி வந்து சென்னையில் இருக்க போறாள், அதனால கொஞ்சம் சந்தோஷமாவும் இருக்கு. இப்போ வந்து நாங்கள் வழியில வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலை நிறுத்திட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த தியா குட்டியும் நீலா குட்டியும் எப்படி தான் வந்து எங்கள் அம்மா கிட்டேயும் தங்கச்சிக்கிட்டையும் ஒட்டிக்கிட்டாங்கன்னே தெரிலங்க. அதே மாதிரி தான் அத்தை மாமா கிட்டேயும். நான் வந்து நினச்சிட்டே இருந்தேன், வீடியோ காலில் தானே பேசுகிறாங்க, இவங்க வந்து எப்படி வந்து ஜெல்லாவாங்கன்னு தெரியல அப்படின்ட்டு. பட் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஜெல்லாயிட்டாங்க எல்லாரு கூடயுமே. அதுவுமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நான் மாப்பிள்ளையே இன்னைக்கு தாங்க பார்க்க போகிறேன். ஏன்னா வந்து நான் வீடியோ காலில் பார்த்துருக்கேன், அது இல்லாமல் ஃபோனில் பேசியிருக்கோம், அவ்வளோதான். இன்னைக்கு தான் வந்து நேர்லயே வந்து பார்க்க போகிறேன். நான் வந்து என்கேஜ்மெண்ட்டு கூட வர முடியல. என்ன பண்ணுறது, நம்ம சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. நம்ம இந்த மாதிரி வெளிநாட்டில் இருந்தோம்னா ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அதே மாதிரி என் தங்கச்சி என்கேஜ்மெண்ட்டையுமே நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். பட் மேரேஜில் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் நான் வந்து கூட இருக்கிறதே வந்து ரொம்ப சந்தோஷமாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கட்டிலும் பீரோவும் தான் எடுக்க போகிறோம். போகிற வழியிலே இந்த மாதிரி சோஃபாலாம் நிறைய இருந்தது. ஹரிக்கு இந்த மாதிரி வந்து கார்னர் சோஃபா வந்து பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து அவங்க வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. கட்டிலும் வந்து பார்த்துட்டு இருந்தோம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நல்ல வுட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து செலக்ட் பண்ணி நாங்கள் வந்து பே பண்ணிட்டு அந்த டேட்டில் மேரேஜ்க்கு அப்புறம் வந்து அங்கே போகிற மாதிரி எல்லாமே பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மெயினான இந்த 2 ஷாப்பிங் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஹோட்டலில் போய் சாப்பிடலான்னு சொல்லிட்டு திண்டுக்கல் தலப்பாக்கட்டியில தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா வந்து சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஷாப்பிங் இருக்குது. ஏன்னா தங்கச்சிக்கு வந்து நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். சென்னையில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அது இல்லாமல் சரவணா ஸ்டோர்ஸில் வந்து எனக்கு கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். எனக்கு எப்பவுமே பிடிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா வந்து அங்கே பார்க்கலான்ட்டு இவர் தான் வந்து மாப்பிள்ளை.
அங்கே வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அவ வந்து ஜிமிக்கி தான் வேணும்னு கேட்டா. அதனால நிறைய ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் இருந்தது. அதெல்லாமே வந்து ஒன்று ஒன்றா அவ வந்து வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தா. இது வந்து அவளுக்கு எது பிடிக்குதோ அதை வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நானுமே பொறுமையா எல்லாமே வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். உண்மையாவே பார்த்தீங்கன்னா Kanchipuram த்தை விட சென்னையில நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பார்க்கும்போதே வந்து நிறைய இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அது இல்லாமல் நானுமே வந்து நெத்திச்சுட்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்துச்சு. ஹரிதான் வந்து என்னை சும்மா கிண்டல் பண்ணிட்டே இருந்தாங்க. தங்கச்சி கல்யாணத்துல வந்து கோல்டு போடும்போது நெத்திச்சுட்டியும் வந்து கோல்டுல போட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்காக பார்த்துட்டு இருந்தேன். ஒரு 4-5 எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுல வந்து நான் செலக்ட் பண்ணிட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்து போயிட்டேங்க. ஒரு 4-5 நாள் ஆச்சு நாங்க வந்து இந்தியா வந்து இன்னைக்கு தான் அம்மா வீட்டுக்கே நான் போயிருக்கேன். அம்மா பாத்தீங்கன்னா வந்து தியாக்கு வந்து பால் ஆத்திட்டு இருக்காங்க. இப்போலாம் பாத்தீங்கன்னா நம்ம என்னதான் அம்மா வீட்டுக்கு போனாலும் நம்மள கவனிக்கிறதே கிடையாது. நம்ம பசங்களை தான் விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. என்னடா இது நம்மள கவனிக்கவே மாட்டுறாங்களே அப்படின்ட்டு ஒரு ஃபீலிங் வந்து இருந்தது. அதுதான் அம்மா கிட்ட சொல்லி நான் கிண்டல் பண்ணிட்டே இருந்தேன். எங்க அம்மா பாத்தீங்கன்னா எனக்கு சாப்பாடு வந்து போட்டு வைக்கவே மாட்டாங்க, ஊட்டி தான் விடுவாங்க. இது எப்ப வரைக்கும்னா எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும். இப்போ பாத்தீங்கன்னா வந்து தியாக்கு நிலாக்குன்னு எல்லாருக்கும் ஊட்டிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து நான் வீட்டுல வந்து சொல்லிட்டு இருந்தேன், இப்பெல்லாம் என்னை யாரும் கண்டுக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான டே. அதனால தான் வந்து இன்னைக்கு முன்னாடி நாளே நான் வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். இன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்து பந்தக்கால் வைக்கிறோம். அதுக்காக வந்து கிளம்பிட்டு இருக்கோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு காஃபி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். இதுதான் வந்து கல்யாண சத்திரம். கல்யாண சத்திரத்துல தான் எங்க வீட்டுல வந்து எப்பவுமே வந்து பந்தக்கால் வைப்பாங்க. வீட்டுல வந்து வைக்க மாட்டாங்க. ஒரு ஒரு வீட்டுல இருக்கவங்களுக்கும் ஒரு ஒரு பழக்கம் இருக்கும்ல, அது மாதிரி எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா சத்திரத்துல வைக்கிறது தான் பழக்கம். அதனால எல்லாருமே மார்னிங் ஏர்லி மார்னிங்ன்றதுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது இல்லாம அந்த சத்திரத்துல வந்து இன்னொரு கல்யாணம் வேற நடந்துட்டு இருந்தது. அதனாலயுமே வந்து ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. அங்க போயிட்டு காஃபி வாங்கிட்டு வந்திருந்தாங்க மாமா. எல்லாருக்குமே ஊத்தி கொடுத்துட்டு இருந்தாங்க ஹரி. ஹரி வந்து ஒரு பொறுப்பான மருமகனா இருந்தாருங்க. அதுதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்ன பண்ணணும், ஏன்னா வந்து எங்க வீட்டுல வந்து பையன் கிடையாது. ஹரி தான் வந்து பையனா இருந்து எல்லாமே பண்ணணும். அதனால எல்லாமே வந்து பொறுப்பா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
ஹரி மட்டும் இல்லைங்க, ஹரி ஃபேமிலியுமே. நாங்கள் வந்து என் அத்தை பையனை தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஹரி வந்து எனக்கு அத்தை பையன் தான். எங்கள் அத்தை மாமா எல்லாருமே பார்த்திங்கன்னா வந்து கல்யாணத்தில் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேக்ஸிமம் ஆஃப் the work பார்த்திங்கன்னா எங்கள் மாமனார் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். அதுவுமே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் வந்து எனக்காக தான் வந்து அவ்வளோ மெனக்கெட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தார். ஏன்னா வந்து நானும் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வர வரைக்கும் பார்த்திங்கன்னா கல்யாண வேலையில் பாதி வேலை பார்த்திங்கன்னா வந்து என் மாமனார் தான் வந்து பண்ணியிருப்பாங்க. அதனாலுமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சத்திரத்திலோட ஒரு ஈசானி மூலையில தான் வந்து இது மாதிரி பந்தக்கால் நடுவாங்க. அதுக்கு தான் வந்து மஞ்சள் தெளித்து கோலம்லாம் போட்டு பெரியம்மா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பாவோட சேர்த்து வந்து 7 பேருங்க மொத்தம். அதனால வந்து எப்படி இருக்கும் பாருங்க. இதுலேயே வந்து 2 பெரியப்பாங்க வரல. ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுல இருக்காங்க, அதனால அவங்க வரல. ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற ஒரு முக்கியமான விஷயத்துக்காக போயிருக்காங்க, அதனால அவங்களும் வரல. ஒரு அத்தை பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்காங்க, அதனால அவங்களாலேயும் வந்து வர முடியல. எல்லாம் வந்து மேரேஜ்க்கு வருவாங்க.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கம்மியா இருக்க மாரி தான் ஃபீல் ஆகுது. எல்லாரும் இருந்திருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பந்தக்காலுக்கு வந்து இது மாரி அபிஷேகம் பண்ணுவாங்கங்க. தண்ணி, பாலு, தயிர் இதெல்லாமே ஊத்தி அபிஷேகம் பண்ணுவாங்க பந்தக்காலுக்கு. அது எல்லாமே வந்து பண்ணிட்டுருக்காங்க. எனக்கு வந்து 2 தாய் மாமா இருக்காங்க. ஒருத்தவங்க தான் வந்து வந்திருந்தாங்க. இன்னொருத்தவங்க வந்து வரல. எல்லாருமே வந்து மேரேஜுக்கு வருவாங்க. அப்போ வந்து மேரேஜ்ல வந்து வீடியோலாம் என்னால எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டயும் வந்து சொல்லி வீடியோ வந்து கவர் பண்ணிடுறேன்.
அது தண்ணி சும்மா ஊத்தணும் நம்ம, அவ்வளோதான்.
மஞ்சள் பாக்கெட் எடுக்கணும் கட்டில.
கிராஸ் பண்ண, கீழே ஊத்துனா தப்பு ஒன்றும் கிடையாது. கிராஸ் பண்ண, அது கீழே ஊத்தாது இருக்காது. இப்போ சும்மா அது மேலே ஊத்தணும். அதுதான் அதுதான். எதுக்குமா ஊத்திருமா? அதை கூட கூட அப்படி ஊத்து. என்ன பண்ண போறேன்? அவன் தான். அது ஊற்று, அதுதான் ஊற்று, மொத்தம் ஊற்று. அவ்வளோதான். போட்டு வாங்க வாங்க. பார்த்துமா, கீழே தான் போகும். அது கீழே தான்.
சும்மா நிக்கிற போட்டோக்கு.
புடிங்க புடிங்க. சசி நீ புடிங்க.
சுமதி, உமா, சுமதி, இங்க திரும்ப. உமா, இங்க திரும்ப.
திரும்ப யோசிச்சுங்க.
அவ்வளோதாங்க, பந்தக்கால் நட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கற்பூரம் ஏத்தி பூஜை பண்ணிட்டு தேங்காய்லாம் வந்து உடைப்பாங்க. எனக்கு வந்து மேரேஜ் ஆகி ஒரு 8 இயர்ஸ் ஆயிடுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா வந்து மேரேஜ்ல வந்து என்னென்னலாம் பண்ணுவாங்கன்றதே கம்ப்ளீட்டா வந்து மறந்து போச்சுங்க. எங்க வீட்ல இதுதான் 2வது கல்யாணமா, அதனால வந்து எல்லாருக்குமே எங்க அம்மாவுக்குமே வந்து நெறைய விஷயம் வந்து மறந்து போச்சு. இது என்ன பண்ணணும், அது என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாவே இருந்தாங்க. அதனால வந்து எல்லாம் ஒண்ணு ஒண்ணா கேட்டு கேட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபைனலா பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் வந்து நல்லபடியா வந்து முடிஞ்சிருச்சுங்க. நான் வந்து மேரேஜ்ல எல்லாமே என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஃபார்மாலிட்டீஸுமே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எங்க சேனல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Kanchi Samayal சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள நான் நெக்ஸ்ட் இன்ட்ரஸ்டிங் வீடியோல மீட் பண்றேன். பாய்.